பாடல் எழுபத்தி ஒன்று. சென்ற பாடல் பேரழகே என்று முடிந்தது. இந்த பாடல் அழகுக்கு என்று ஆரம்பிக்கிறது. அபிராம பட்டர் மனம் கலங்கி போயிருக்கிறார். நம் பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறோம், ஆனால் அபிராமி வந்து நம்மை காப்பாற்றுவாளா, அபிராமி வந்து நம்மை ஆட்கொள்ளுவாளா என்கிற அச்சம் அவர் நெஞ்சுக்குள் எழுகிறது. பிறகு அவர் தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக் கொள்கிறார். பயப்படாதே, அபிராமி இருக்கிறாள். எப்படி சொல்லுகிறார்? இரங்கேல் நெஞ்சமே, இர அஞ்சாதே, கவலைப்படாதே, அபிராமி இருக்கிறாள். எப்படிப்பட்ட அபிராமி? பேரழகி, ஒப்பற்ற அழகி. அழகே இவளிடமிருந்துதான் பிறந்திருக்கிறது. பிறகு யாருடைய அழகை ஒப்பாக சொல்லுவது? அப்படிப்பட்ட ஒப்பில்லாத அழகி அபிராமி. வேதங்களின் தொடக்கமாகவும் நடுவாகவும் முடிவாகவும் இருப்பவள். அப்படி அவற்றில் நர்த்தனமாடிய அபிராமி சிவந்த தாமரை திருவடிகளை கொண்டவள், பிறைச்சந்திரனை தலையில் சூடியவள். அது எப்படி சிவபெருமான் தானே தலையில் பிறைச்சந்திரனை சூடிக்கொண்டிருக்கிறார்? சிவபெருமானின் இடப்பாகத்தில் இருப்பதால் அவளும் சூடிக்கொண்டிருப்பதாக அர்த்தம் கொள்ளும். பிறகு யாமளை ஷியாமளை கோமளவல்லி, மிக அழகிய வடிவுடையவள், சியாமள நிறத்தவள், கற்பக கொடி போன்றவள், மென்மையானவள். அப்படிப்பட்ட அபிராமி உன்னை வந்து காப்பாற்றுவாள். நீ கவலைப்படாதே. எதையோ இழந்து விட்டதை போன்று நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், வேண்டாம். உன்னை அபிராமி என்றும் கைவிட மாட்டாள். எளியோர்க்கு அருள்பவள் அபிராமி. அவள் வந்து உன்னை காப்பாற்றுவாள். கலங்க வேண்டாம், எதையோ இழந்தது போன்று நெஞ்சம் கலங்க வேண்டாம் என்று தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக் கொள்கிறார். அது மட்டுமல்ல, அது அவருடைய ஆழ்ந்த நம்பிக்கையையும் காட்டுகிறது. அபிராமி வருவாள், அபிராமி வந்து என்னை காப்பாற்றுவாள் என்று அபிராமியின் மீது இருக்கும் நம்பிக்கையின் ஆழத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். மனக்கவலை மிகுந்தவர்கள் இந்த பாடலை பாடினால் கவலைகள் தீரும் என்று சொல்வார்கள்.